அடுத்தபடியாக சிறப்புரை நல்குவதற்காக மாண்பமை நீதியரசர் ஐயா திரு வி. சிவஞானம் அவர்களை வருக வருக என மேடை அழைக்கின்றோம்.
ஞாழம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயிரம் மாதி. குருமகா சன்னிதானம் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் கற்றறிந்த சான்றோர்கள் அறிஞர்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். கடவுள் உண்டு, கடவுள் இல்லை என்கிற வாதங்கள் நீண்ட காலமாக இந்த உலக அளவில் இருந்து வருகிறது. கடவுள் இல்லை என்ற வேரில் ஆரம்பித்த அரசு கடவுள் உண்டு என்கிற பேசுகின்ற ஆதீனகர்த்தர்களையும் அறிஞர்களையும் அழைத்து வந்து பேச வைத்திருக்கிறது. இதை நான் மாற்றமாக பார்க்கவில்லை. வெற்றிகொள் பிறைந்தொழில் உமை பேணுதல் கற்றறிதல் கடனே என்ற ஞானசம்பந்த பெருமானின் வாக்குப்படி கற்றறிந்தவர்கள் அமைந்த அமைச்சு அரசு தன்னுடைய கடமையை உணர்ந்திருக்கிறது என்பதை நான் அறிகின்றேன். நான் இதை மாற்றமாக கூறவில்லை. கற்றறிந்தவர்கள் தம்முடைய கடமையை தற்போது உணர்ந்திருக்கின்றார்கள். அரசும் கற்றறிந்த அரசு தம்முடைய கடமையை உணர்ந்திருக்கிறது. திருஞான சம்பந்தர் கூறிய வெற்றிகொள் பிறைந்தொழில் உமை பேணுதல் கற்றறிந்தோர்கள் கடனே. வள்ளுவனை பேசும் அரசு கற்றதனால் ஆய பயனென்கொல் வாளறிவன் நற்றால் தொழாரெனின் என்கிறதையும் உணர்ந்திருக்கிறது. அமைச்சர் பெருமக்களும் கற்றறிந்தவர்கள் தம்முடைய கடமையை உணர்ந்து தற்போது இந்த விழாவை கொண்டாடி வருகின்றார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் ஒரு இனிய நாள். இவர்களுடைய இந்த மாநாடு திருமூலரை எனக்கு நினைவுபடுத்துகிறது. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனின்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனின்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனின்றி ஊர் புகுமாறு அறியேனே என்ற திருமூலர் சொன்னதை ஆட்சியாளர்களும் உணர்ந்து கொண்டார்கள். அவனின்றி நாம் எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்ததன் பயன்தான் இந்த மாநாடு. இறைவனை எப்படியெல்லாம் பாடுவோம் என்று நம்முடைய முன்னோர்களும் அறிஞர்களும் பாடி காட்டியிருக்கின்றார்கள், சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். இறைவனை எத்தனையோ வகையில் பார்த்திருக்கின்றார்கள். ஞானியாகவோ சித்தனாகவோ எல்லாம் கொடுக்க வல்லவனாக பார்த்திருக்கின்றார்கள். இயற்கையோடு சேர்த்து கூட கோடையிலே இளைப்பாறிக் கொள்ளும் தருவாகவும் தரு நிழலாகவும் கூட நிகழ்கடந்த கனியாகவும் பார்த்திருக்கின்றார்கள். வள்ளல் பெருமான் மிக அருமையாக அந்த பாடலை சொல்லுவார். கோடையிலே இளைப்பாரி கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தருவே, தரு நிழலே, நிழல்கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீரிடை மலர்ந்த சுகந்த மணமலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே, சுகத்திலுறும் பயனே, ஆடையிலே எனமணந்த மணவாளா, பொதுவில் ஆடுகின்ற அரசே, என் அலங்கல் அணிந்தருளே என்று இறைவனை எப்படியெல்லாம் பாடி மகிழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை இந்த அரசு இப்போது உணர்ந்து விட்டது என்றே நான் கூறுகின்றேன். இந்த முருகனை பாடுவதால் நாம் என்ன கிடைக்கலாம் என்பதையும் என்னுடைய குருமகா சன்னிதானத்தின் முன்னால் இருந்த குருமகா சன்னிதானம் அவருடைய பாடல்களை மிகவும் அழகாக பாடியிருக்கின்றார். அதைவிட நான் முருகனை கூறுவதற்கு வேறு ஒன்றுமில்லை. அந்த பாடலை மட்டும் உங்களிடம் சொல்லிவிட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். ஒழியாத புவனத்து உயிர்க்கு உயிரதாய் நிற்பதொரு தெய்வம் உண்டனை எடுத்து உரையால் உணர்த்துவதை ஒழிய எவ்வவர்க்கும் ஊன்கண்ணுள கண்ணதாம் விழியாக முன்னின்று தன்னணி சுரந்தவர்கள் வேண்டிய வரம் கொடுப்பான். மெய்கண்ட தெய்வம் இத்தெய்வம் அல்லால் புவியில் வேறில்லை என்று உணர்தியால் பொழியாத புயல்தங்கு புவனமும் திசைமுகப்புத்தேல் பெரும்புவனமும் பொன்னுலகும் மண்ணுலகும் எவ்வுலகு வேண்டிலும் பொருளன்று இவர்க்கு மற்ற அழியாத வீடும் தரக்கடவன் இவனுடன் அம்புலி ஆடவாவே. அழகுபொழி கந்தபுரி தழையவரு கந்தனுடன் அம்புலி ஆடவாவ என்று எல்லோரும் அழைக்குகின்றார். பொன்னுலகு வேண்டுமா, பொருள் வேண்டுமா, இவைகளெல்லாம் அழிந்து போகும், அழியாத முத்தியும் வேண்டுமா, வந்து ஆறுங்கள் என்று சொல். அதையே சொல்லி அனைவரும் வாருங்கள், முருகனிடம் வேண்டியதை பெற்றுக்கொள்ளுங்கள், பொன் பெற்றுக்கொள்ளுங்கள், பொருள் பெற்றுக்கொள்ளுங்கள், இவை வேண்டாம் என்றால் முத்தியும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அனைவரையும் வாழ்த்தி இந்த மாநாட்டை ஏற்படுத்தி கொடுத்த அரசையும் வாழ்த்தி அமைச்சரையும் வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.